Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து சுந்தரி தான் வந்திருக்கிறன்ற விஷயம் வந்து தெரிஞ்சிடுது. அதனால உடனே அபி வந்து இவங்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா அணுவை எந்த வகையில் எப்படி எல்லாமும் இவங்க டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி இவங்கள பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு உடனே அபி திருடன் இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து சுந்தரியை வேலு வேலுன்னு வெளுக்கிறாங்க. உடனே சுந்தரி நான் தான் நான் தான் சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே நீ எதுக்காக இங்கே வந்து சுந்தரின்னு சொல்லிட்டு சுந்தரியோட ஹஸ்பண்ட் கேட்குறாங்க. ஏதோ சத்தம் கேட்டுச்சு அதனால நான் வந்தேன்னு சொல்றாங்க. என்னது சத்தம் கேட்டுச்சா? ஆமாங்க சத்தம் கேட்டதுனால தான் வந்தேன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே எல்லாரும் மாறி மாறி ஏன் இப்படி பண்ணீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சுந்தரி வந்து நான் ஒரு பக்கம் ஏதோ ஒரு விஷயத்தை தேடிட்டு நான் இங்க வந்துட்டு இருந்தேன், இங்க இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர ஷாக்கிங்ல வந்து இருக்காங்க. உடனே அபி வந்து என்னத்தை இவ்வளோ நேரத்துக்கு இங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம் நல்லா சொல்லி கேட்குறாங்க. எதுவுமே சொல்லாம சுந்தரி வந்து ரொம்ப வலியா இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே அபி கெஸ் பண்ணிடுறாங்க, நம்ம சொன்ன விஷயத்த வந்து நம்பிட்டாங்க, அதனாலதான் இவங்க வந்து இங்க செக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. நம்மளுடைய அபி வந்து இதை நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணி சுந்தரியோட சுயரூபத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு சொல்லி அபி முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.